ஹாய்ங்க, முட்டையை வச்சு ரொம்பவே சூப்பரான முட்டை மிளகு கறி செய்யலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், செய்கிறதுமே ரொம்ப ஈஸி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்தலாம். ஸோ ஒரு நாலு முட்டையை வேக வச்சு இந்த மாதிரி ரெண்டாக ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. அப்புறமா ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணிட்டு ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, ஒரு பெரிய சைஸ் தக்காளி. ஸோ இவ்வளோ தான். இப்போ வாங்க தாளிச்சிடலாம். ஸோ ஒரு சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கடுகு, ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுட்டு நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த வெங்காயம் வதங்குற அளவுக்கு மட்டும் லைட்டாக உப்பு சேர்த்திக்கோங்க. ஏன்னா நம்ம முட்டை வேக வைக்கும் போதே உப்பு சேர்த்திருப்போம். ஸோ அதனால் லைட்டாக மட்டும் சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வச்சிங்கன்னா அந்த வெங்காயம் வந்து அந்த கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு நல்லாவே வதங்கியிருக்கும். உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி உள்ளே சேர்த்திடலாம். சேர்த்திட்டு இதுவுமே சீக்கிரம் வதங்கணும் அப்படின்னா சும்மா வெங்காயத்து கூட ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வதக்கிட்டு நீங்கள் மூடி போட்டு வச்சிட்டிங்கன்னா தக்காளி அந்த மூடி போட்ட இதுலேயே நல்லா வெந்து அந்த தக்காளி போட்டதே தெரியாத அளவுக்கு நல்லா வதங்கி வந்துடும். ஸோ இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக வதங்கியிருக்குன்னு. இப்போது நம்ம வந்து மசாலா சேர்த்திக்கலாம். அது என்ன மசாலா அப்படின்னா நம்ம மட்டன் சுக்காக்கெலாம் செய்வதுக்காக ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சிருப்போம் இல்லையா, ஸோ அந்த மசாலா தான் சேர்க்குறோம். மிளகு, ஜீரகம் இது மட்டும்தான். அதுவே சூப்பராக இருக்கும். அது ரெண்டையும் அரைச்சி வச்ச பவுட்ரு தான். ஒரு ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்திக்கோங்க உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி. இதில் மிளகாத்தூள்லாம் எதுவுமே சேர்த்தல, இந்த மிளகு ஜீரகத்தோட பவுடர் மட்டும்தான் சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டுட்டு சும்மா கால் டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி மூடி வச்சிட்டிங்கன்னா மசாலாலாம் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வெந்துடும். அதுக்கப்புறமா நம்ம முட்டை ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கிரேவி வந்து கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி விட்டுக்கலாம். இல்லை திக்காக வேணும் அப்படின்னா கால் டம்ளரே போதும். ஸோ இதுதான் அந்த மசாலா. நீங்களும் அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், ஓரங்களில் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த சமயத்தில் நம்ம முட்டை வந்து சேர்த்திடலாம். இது மண் சட்டி அப்படின்றதுனால நான் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு முட்டை சேர்த்துறேன். ஏன்னா அந்த ஹீட்டே போதும் அது வேக, அந்த மசாலா வந்து கோட்டாகிறதுக்கு. நீங்கள் நார்மலான சட்டியில் வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அப்படியே ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்திடலாம். நான் ஆஃப் பண்ணியிருக்கேன், ஆனாலுமே அந்த சூடு இன்னும் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இதுதான் மண் சட்டியில் சமைக்கிறதுக்கும் மற்ற பாத்திரத்தில் சமைக்கிறதுக்கும் இருக்க வித்தியாசம். முடிஞ்ச வரை மண் சட்டியிலே சமைச்சு பாருங்கள். ஸோ அவ்வளோதான். சும்மா லைட்டாக மட்டும் அந்த முட்டை உடையாமல் கிளறி விட்டிங்கன்னா சூப்பரான முட்டை மிளகு கறி ரெடி. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இதை எந்த சாதத்து கூட வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். இல்லை வெறும் கூட ஒயிட் ரைஸ் வச்சுட்டு இதை தொட்டு சாப்பிட்டுக்கலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.